எந்திரிச்சிருவாங்க, எந்திரிச்சிருவாங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிற இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு தேவையான எல்லா வகையான நல்ல குணங்களையும் கற்றுத்தருகிற ஒரு அருமையான மார்க்கம். அதிலே குறிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் மனிதர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் குறித்தும் அதற்கு தேவையான தகுந்த தீர்வுகளையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இதிலே மிக முக்கியமாக இஸ்லாம் போதிக்கின்ற ஒரு போதனை, நீங்கள் எப்பொழுதும் உண்மையாளர்களாக இருங்கள், நீதியாளர்களாக இருங்கள், உண்மைக்கும் நீதிக்கும் சாட்சியாளர்களாகவும் பக்கபலமாகவும் நீங்கள் ஆகிவிடுங்கள். இது இஸ்லாம் போதிக்கின்ற பொதுவான ஒரு போதனை. திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் இந்த கருத்தை நமக்கு கற்றுத் தருகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்த், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நீதியை நிலைநாட்டுவோராக ஆகிவிடுங்கள். இந்த கருத்துக்களை குர்ஆனில் வேறு ஏராளமான வசனங்களையும் நாம் பார்க்க முடியும். நீதியை நிலைநாட்டுங்கள், நீதியாளர்களாக ஆகிவிடுங்கள், உண்மையாளர்களோடு வாழுங்கள், உண்மைக்கு பக்கபலமாக நில்லுங்கள் என்று சொல்லப்படுகிற போதனைகள் பொதுவாக சொல்லப்பட்டாலும் இதை நிலைநாட்டுகிற தருணம் வருகிற பொழுது பலரும் நாம் தவறிவிடுகிறோம். அதை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழல் வரும் பொழுது பல நேரங்களில் அதை செயல்படுத்த முடியாமல் தவிக்கிறோம். அந்த மாதிரியான சூழல்களை எடுத்துச் சொல்லி என்னென்ன மாதிரியான காரணங்களினால் நீங்கள் நீதி செலுத்தாமல் ஆகிவிடுவீர்கள், எனவே இந்த இடத்துல நீங்க கவனமாயிருங்க, இந்த இடத்துல நீங்க கவனமாயிருங்க என்று குறிப்பிட்ட பல இடங்களை குறிப்பிட்டு சொல்லி காட்டி மனிதர்கள் எங்கெல்லாம் தன்னுடைய பலகீனத்தினால் நீதிக்கு எதிராக மாறிவிடுவார்களோ, உண்மையை மறுக்கிறவர்களாக ஆகிவிடுவார்களோ, அது போன்ற சூழல்களை அல்லாஹ் நமக்கு தனித்தனியாக குறிப்பிட்டு நினைவுபடுத்தி இருக்கிறார். அந்த இடங்களை எல்லாம் நாம் மனதிலே பதிய வைத்துக் கொண்டோம் என்றால் எல்லா நேரங்களிலும் நாம் நீதியாளர்களாக வாழ்வதற்கு அது ஒரு தகுந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற மிக முக்கியமான இரண்டு செய்திகள், நாம் நீதியை விட்டு தவறுவதற்கும் உண்மையை புரிந்து கொள்ளாமல் அதை கடைபிடிக்காமல் இருப்பதற்கும் நம்மிடத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான இரண்டு காரணங்கள். ஒன்று, ஒரு செய்தியை ஒருவரிடமிருந்து நாம் கேள்விப்படுகிறோம், அல்லது ஒரு இயக்கத்திடமிருந்து கேள்விப்படுகிறோம், ஒரு சமூகத்தாரிடமிருந்து கேள்விப்படுகிறோம். ஒரு செய்தி நம்மை வந்து அடைகிறது. அந்த செய்தியை சொல்கிறவர்கள் மீது நாம் வைத்திருக்கிற பாசமும் அல்லது வெறுப்பும், இந்த இரண்டின் காரணமாக சில நேரங்களில் உண்மையை மறுக்கிறவர்களாகவும் சில நேரங்களில் அநீதிக்கு சாட்சியாளர்களாகவும் நாம் மாறிவிடுகிறோம். அந்த செய்தியினுடைய தன்மை என்ன, அதனுடைய உண்மை என்ன என்பதை குறித்தெல்லாம் ஆய்வு செய்யாமல் அவர்கள் மீது வைத்திருக்கிற தனிப்பட்ட அன்பும் பாசமும் கருணையுமே அந்த செய்தியை ஏற்பதற்கும் மறுப்பதற்கும் காரணமாக ஆகிவிடுகிறது. ஒரு முஸ்லீம் இப்படிப்பட்டவனாக இருந்துவிடக்கூடாது. முஸ்லீம் எந்த ஒரு கட்டத்திலேயும் உணர்ச்சிக்கு இடமளித்து விடாமல் எல்லா நேரங்களிலும் அறிவார்ந்த அடிப்படையிலே சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். தமிழிலே கூட வள்ளுவருடைய ஒரு திருக்குறளை பரவலாக பேருந்துகளில் எல்லாம் எழுதி வைத்திருப்பார்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பார்கள். எந்த செய்தியாக இருந்தாலும் அது யாரிடமிருந்து வந்தாலும் அந்த செய்தியின் உண்மை தன்மையை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுதல் என்பது நம்மிடத்தில் பெரும்பாலும் இல்லவே இல்லை. நாம் நம்புகிற ஒரு மனிதரிடமிருந்து அந்த செய்தி வந்து விட்டதுனால் அது போதும். அவர் நமக்கு நண்பரா இருக்கிறாரு, நம்முடைய பெற்றோரா இருக்கிறாங்க, அல்லது நாம நேசிக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவராக இருக்கிறாங்க, நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க, அதனால அது கரெக்டா தான் இருக்கும். எதிராளி என்ன சொல்றான் காதே கொடுக்கறதில்லை. எதிர்த்தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்தி என்ன அதை பற்றி விசாரிக்கிறதே இல்லை. இதனால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன யோசித்து பார்த்தோம்னா பாதகமான விளைவுகள் ஏற்பட்டுவிடும். சில நேரங்களில் தனி மனிதர்களுக்கு நாம் அநீதம் செய்யக்கூடியவர்களாக மாறி போய்விடுவோம். மறுமையில் அது ஒரு பெரிய கேள்விக்குரியதாக மாறி போய்விடும். அதனால அல்லாஹ் நமக்கு பல இடங்களில் எச்சரிக்கிற பொழுது எப்படி சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபையின், இறைநம்பிக்கையாளர்களே, பாதி ஒருவன் உங்களிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபய்யனு, அதை நீங்கள் தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்க அதை ஆராய்ச்சி செய்யாமல் அந்த ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயத்தை 100% நம்பி அதன்படி நீங்கள் செயல்படக்கூடியவர்களாக ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அறியாமையின் காரணமாக உங்களுக்கு நீங்க தீங்கிழைத்து விடக்கூடும். கடைசியில ஒரு நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட நஷ்டத்தை நீங்க சந்திக்க என்று சொன்னால் உங்களை வந்து சேரக்கூடிய செய்திகளின் தரத்தை ஆய்வு செய்யுங்கள். அவர் மீது கொண்டிருக்கிற விருப்பு வெறுப்புகளை எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு எவ்வளவு நம்பகமானவராக இருந்தாலும் கூட சில நேரங்களில் பொய் சொல்லிவிடலாம், எவ்வளவு நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் கூட சில நேரங்களில் மறதியாக சொல்லிவிடலாம், எவ்வளவு நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் கூட சில நேரங்களில் தவறுதலாக சொல்லிவிடலாம். நீங்க ஒருத்தரை தப்பா முடிவெடுக்க வேண்டியதில்லை, தெரியாம சொல்லியிருக்கலாம், அறியாமையில சொல்லியிருக்கலாம், கவனக்குறைவா சொல்லியிருக்கலாம். அதனால நம்ம அதை ஆராய்ச்சி செய்து கொள்வோம் அப்படின்னு எந்த செய்தியை கேள்விப்பட்டாலும் நீங்க ஆராய்ந்து பார்த்து முடிவெடுங்கள். இன்னொரு தரப்பு என்ன சொல்லுங்கிறதை கேட்டு முடிவெடுங்க. இன்னைக்கு நாம நெஞ்சில கை வச்சு யோசிச்சு பாருங்க, நம்ம குடும்பத்துல இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், நம்முடைய தெருக்களில் சந்திக்கிறோம், நம்முடைய சமூகத்துல சந்திக்கிறோம். எல்லா நேரங்களிலும் எதிராளியின் கருத்துக்களையும் கேட்டுதான் முடிவுக்கு வர்றோமா? இப்படி சொல்லக்கூடிய ஒரு 20% தான் இருப்பாங்க. ஒரு 80% பேர் அதெல்லாம் தேவையில்லை, எனக்கே பக்கத்துக்காரர் சொல்லிட்டாரு அதுவே போதும், நான் நேரா போய் கேட்டுட்டு வந்துட்டேன்பாங்க. யார்கிட்ட கேட்டிருப்பாங்க? ஒரு தரப்பு தான் கேட்டிருப்பாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றது, எந்த அறிவுமே இருக்காது, இவர் சொல்றது மட்டுமே வைத்துக் கொண்டு அவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்து விடுகிறோம். நம்முடைய ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை, அண்ணன் வந்து தன்னுடைய மனைவியை பத்தி தம்பியிடத்துல கம்ப்ளைண்ட் பண்றாரு, அல்லது தம்பி தன்னுடைய மனைவியை பத்தி அண்ணன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. உடனே அண்ணனும் தம்பி என்ன முடிவுக்கு வர்றாங்க, எங்க அண்ணன் சொல்லிட்டான் கரெக்டா தான் இருக்கும், என் தம்பி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு தம்பி சொல்றதை அண்ணன் சொல்றதை ஏற்றுக்கொண்டு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். எதிர்த்தரப்புல இருக்கிற அண்ணனுடைய மனைவி என்ன சொல்கிறார்கள், உண்மையிலே அவங்க பக்கம் தான் தப்பு இருக்குதா, அல்லது இவரை ஏதாவது தப்பா செஞ்சுட்டு அதை அறியாமையினால நம்மிடத்துல வந்து தவறா சொல்லிட்டு இருக்கிறாரா அப்படின்ற எந்த யோசனைக்கு இடம் கொடுக்காம எதிர்த்தரப்புல இருக்கிறவர்கள் குற்றவாளிகளாக நாம் தீர்ப்பளித்து விடுகிறோம், அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பித்து விடுகிறோம். இது நீங்க செய்யக்கூடாது. எப்ப நடக்கிறது? ஒருத்தர் மீது வைத்திருக்கிற பாசத்தினால் இப்படி நடந்து விடுகிறது, ஒருவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையால் இப்படி நடந்து விடுகிறது. இது மாதிரி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா சம்பந்தப்பட்டவருக்கு அநியாயம் செஞ்சிருவீங்க, அல்லது சமுதாய சம்பந்தப்பட்ட சமூகத்துக்கு அநியாயம் செஞ்சிருவீங்க, ஒரு பெரிய கூட்டத்துக்கே கூட நீங்க அநியாயம் செஞ்சிருவீங்க. அநியாயம் செய்துவிட்டால் மறுமையில உங்களுடைய நல்லவர்கள் எல்லாம் பாழாய் போய்விடும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படியானால் நாம் உண்மையிலே நீதியாளர்களாக இருக்க விரும்பினோம் என்றால், நாம் உண்மையிலேயே உண்மையின் பக்கம்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களாக இருந்தோம் என்றால், எந்த செய்தி நம்மிடத்திலே வந்தாலும் அந்த செய்தியை கொண்டு வருகிறவர் மீது இருக்கிற எதிர்ப்பையும் வெறுப்பையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையையும் அவர் மீது கொண்டிருக்கிற அவநம்பிக்கையையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு அவர் சொல்லுகிற செய்தி என்ன, அந்த செய்தியுடைய ஆதாரம் என்ன, அது ஏற்க தகுந்ததா ஏற்க தகாததா என்று செய்தியை ஆராய்ச்சி செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். சில நேரங்களில் நம்ம தவறி இருக்கலாம். எப்போவாவது அது நம்முடைய கவனத்துக்கு வரும்பொழுது நம்மை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். இது நீதி தவறுவதற்கான காரணங்களில் முக்கியமான ஒரு காரணம். அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு செய்தி நமக்கு வருகிறது, அந்த செய்தியை கொண்டு வருகிறவரை பற்றிய தராதரத்தினால் அவர் நம்மை விட அறிவில் குறைந்தவராக இருக்கிறார். அல்லது இரண்டு பேர் இரண்டு கருத்துக்களை சொல்கிறார்கள், ரெண்டு பேர்ல இவர் ரொம்ப பெரிய ஆளா இருக்கிறார், இவர் ரொம்ப சின்னவரா இருக்கிறார். ஒரு பெரிய கூட்டம் ஒன்றை சொல்கிறது, ஒரு தனி மனிதர் வேறொன்றை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பலகீனராக இருக்கலாம், அவர் வேலைக்காரராக இருக்கலாம், அவர் ஏழையாக இருக்கலாம், வயதில் குறைந்தவராக இருக்கலாம், நம்முடைய அதிகாரத்தின் கீழ் உள்ளவராக இருக்கலாம். இப்படிப்பட்ட காரணங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அவர் உண்மையை தான் சொல்லுகிறார் என்று தெரிந்தாலும் கூட பல நேரங்களில் அந்த உண்மைகளை நாம் அலட்சியப்படுத்தி விடுகிறோம். உண்மை நல்லாவே தெரியுது, இவன் நான் சொல்றது எனக்கு நல்லா தெரியும், இவன் ஏன் வேலை பார்த்தவன், ஏன் கை கட்டி நின்றவன், என்னுடைய அனுபவம் தான் என்னுடைய வயசு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் உண்மைதான் தெரிஞ்சாலும் கூட அவர் நம்மை விட கீழ்நிலையில் இருக்கிறார் என்கிற காரணத்தினால பல நேரங்களில் நாம் அதை அலட்சியப்படுத்தி விடுகிறோம். இதையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. நீதி என்று சொன்னால், உண்மை என்று சொன்னால் எங்கிருந்து வந்தாலும் எடுத்துக்கொள்வது. யாரிடமும் உண்மை வரலாம், யாரிடமும் தவறு நேரலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இதற்கு எண்ணற்ற பல உதாரணங்களை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய வாழ்க்கையிலே எதிரிகளிடமிருந்து ஒரு உண்மை வந்தாலும் சரி, அவன் எதிரி என்கிற காரணத்தினால் நபிகள் நாயகம் அந்த உண்மையை மறுப்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் நடைபெற்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஹுதைபியா என்ற வரலாற்று நிகழ்ச்சி. நாங்கெல்லாம் பல தடவைகள் இந்த வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவிற்கு செல்வதற்காக வேண்டி மதீனாவிலே இருந்து ஒரு பெரிய கூட்டத்தோடு மக்காவை நோக்கி பயணப்படுகிறார்கள். வழியிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா என்ற இடத்தில் தங்குகிறார்கள். மக்காவாசிகளுக்கும் மதீனாவாசிகளுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகிறது. அந்த ஒப்பந்தத்திலே பல்வேறு பாடங்களும் படிப்பினைகளும் நமக்கு இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்துடைய பேச்சுவார்த்தை துவங்குகிறது, எழுத துவங்குகிறார்கள். எழுத துவங்குகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வாசனத்தை சொல்றாங்க. எழுதுற கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு எழுதுங்க, நான் சொல்றதை எழுதுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை சொல்றாங்க. எழுதுறதை எழுத ஆரம்பிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உக்துப் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு எழுதுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, கடிதத்தை ஒப்பந்தத்தை ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. எதிர்த்தரப்பிலே இருக்கிறவர் சுஹைல், எதிரணிகள் காபிர்களுடைய தரப்பிலே இருந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு, அதுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஒப்பந்தம் என்று சொல்வது நீங்களும் நாங்களும் ஒத்துக்கொண்ட செய்திகள் தான் ஒப்பந்தத்தில் பதிவு செய்யப்படணும். ஒரு தரப்பாருடைய கடிதம் இல்லை ஒப்பந்தங்கிறது. ரெண்டு தரப்பும் பேசி முடிவு செய்து ரெண்டு பேரும் எதை ஒத்துக்கிட்டோமோ அதுதான் ஒப்பந்தத்தில் இருக்கிறதே தவிர ஒருத்தருடைய கருத்துக்களோ ஒருத்தருடைய நம்பிக்கைகளோ ஒப்பந்தத்தில் இருக்க முடியாது. அந்த வகையில அமர் ரஹ்மான், நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய திருநாமத்தில் சொன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அப்படின்னு ஒரு அடைமொழி கொடுக்குறீங்களே, அது யாரு? ரஹ்மான், அமர் ரஹ்மான். வல்லாஹி மாதிரி மாகுவ அப்படின்னா யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ்வோட சத்தியமா ரஹ்மான் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆர்வத்தை எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் தெரியும், ரஹ்மான் தெரியாது. அதனால நாம தெரியாதத, யாரும் ஒத்துக்கொள்ளாதத இந்த நிபந்தனைகளை எழுதக்கூடாது, ஒப்பந்தத்தை எழுதக்கூடாது அப்படின்னு எதிரணியை சார்ந்தவர் இடைவெளிக்கு குறுக்கிடுகிறார். முஸ்லிம்கள் தரப்புல கடுமையான கோபம் வருது. அல்லாஹ் தான் அல்லாஹ், சாதாரணமான அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அருளுடையவர், அல்லாஹ்வுடைய பேரால் ஆரம்பிக்கிறார், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் எழுதுவோம் அப்படின்னு முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து எதிர்ப்பு வருகிறது. இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கடைபிடித்த தீர்ப்பு என்ன? எதை நிலைநாட்டினார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, பிஸ்மில்லாஹ் அவர் சொல்றதுல நியாயம் இருக்கிறது, எதிராளி சொல்றது ஒரு நியாயம் இருக்குது. என்ன நியாயம்? ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டதை தான் ஒப்பந்தத்திலே எழுத வேண்டும். இப்ப ரஹ்மான் ரஹீம் நம்முடைய நம்பிக்கை, அவங்களுக்கு ரஹ்மானை பத்தி தெரியலன்னு சொல்லிவிட்டாங்க. உடனே எதிர்த்தரப்பு சொல்றாங்க, உக்து பிஸ்மிக்கல்லாஹுமே, அல்லாஹ்வே உன் பெயரால் வந்து எழுது, ரஹ்மான் ரஹீமை விட்டு அவன் சொல்றது ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்ன? ஒரு எதிரி சொல்றான், அதுவும் எப்படிப்பட்ட எதிரி? நபிகள் நாயகத்தை விட பலவீனமாக இருக்கிற எதிரி, சரிக்கு சரியாக ரெண்டு போட்டி போடுற எதிரி இல்லை. நபிகளுடைய கைகள் ஓங்கி போச்சு, ஒரு பெரிய படையோடு வந்திருக்கிறாங்க. நினைச்சா அந்த காவலர்களோடு சண்டை போட்டு யுத்தம் நடத்தி மக்காவுக்குள்ளே நுழைந்து உம்ரா செய்துவிட்டு வருகிற அளவிற்கு மக்களிடத்திலே நபிகள் நாயகம் அவர்களிடத்திலே படைபலம் இருக்கிறது, மக்கள் பலம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் கூட எதிராளி உடைய சொல்கிறார், அதிலே உண்மை இருக்கிறது, நீ எனக்கு பிடிக்காததா இருந்தாலும் சரிதான், நீ சொல்றது உண்மை இருக்கா ஏத்துக்கிறேன். இன்றைக்கு நம்மளிடத்தில் இந்த பக்குவம் இருக்கிறதா? நமக்கு பிடிக்காத ஒருத்தர் அதுக்காக வேண்டி அதை ஏற்கிறது. அது எவ்வளவு பெரிய தெளிவான உண்மையாக இருந்தாலும் சரிதான், உலகத்துக்கே தெரியும் உண்மையாக இருந்தாலும் சரிதான். அவன் சொல்லி விட்டான் நான் எப்படி இருக்கிறது, அவன் நம்ம எதிரி, வேறு இயக்கத்தை சார்ந்தவன், அவன் சொல்றதையெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு எதிராளிகளிடமிருந்து வந்தால் ஏற்க மாட்டோம் என்ற மனநிலை இன்றைக்கு நம்மளுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? நிதானமாக நெஞ்சில் யோசிச்சு பாருங்க. நாம அப்படி சொல்லியோ சொல்லாமலோ புரிந்தோ புரியாமலோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் தயார்படுத்தப்பட்டு விட்டோம். இனிதான் சொன்னாலெல்லாம் சரியா இருக்கு, அதனால அதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. அப்ப நபியனுடைய இந்த வரலாற்றில் இருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம் என்ன? நபிகநாயகத்தை பற்றி சொல்லுகிற நேரமெல்லாம் சொல்லுகிறோம், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னோமே. அப்ப அந்த அழகிய முன்மாதிரி எப்ப கடைபிடிக்க போகிறோம்? வாழ்க்கையில் இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க ஆரம்பித்தால் இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையின் வழியாக மக்களை சென்று சேரும், மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுக்கும். வெறுமனே பிரச்சாரத்தின் வழியாக, பொதுக்கூட்டங்களின் வழியாக, மேடை பேச்சுக்களின் வழியாக இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லி மக்களை கவர்ந்து விடலாம் என்று எண்ணுவது தவறு. அது இஸ்லாத்தை சொல்வதற்கு ஒரு வழி இல்லை மறுக்கல. இஸ்லாத்தை மக்கள் புரிந்து கொள்வதற்கு மேடை பேச்சு என்பது ஒரு பயன்படுகிற ஒரு கருவி, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இஸ்லாம் சொல்லுகிற கோட்பாடுகளை, இஸ்லாம் சொல்லுகிற அருட்குணங்களை, இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய நற்பண்புகளை நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிக்க ஆரம்பித்தால் அது மற்றவர்களுடைய உள்ளத்தை ஏற்படுத்துகிற தாக்கம் பல மடங்கு அதிகமாகும். அதே ஹுதைபியா உடன்படிக்கையிலே பாருங்கள், நபிகளார் அதை தொடர்ந்து மேலும் எழுதுகிறார்கள். இது காவிர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதராகிய முகமதுக்கும் இடையிலே செய்து கொள்ளப்படுகிற ஒப்பந்தம் அப்படின்னு எழுத சொல்றாங்க. பிஸ்மி எழுதியாச்சு. பிஸ்மிக்கு பிறகு வாசனம் ஆரம்பமாகிறது. வாசனத்தை எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? இந்த மாதிரி மக்கத்து காபிர்களுக்கும் முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதராகிய முகமதுக்கும் இடையிலே செய்து கொள்ளப்படுகிற ஒப்பந்தம் எழுதுகிறாங்க. எதிராளி திரும்ப குறிப்பிடுகிறார். அதுல முகமது ரசூலுல்லாஹ் லவ் குன்னா நஅலமு அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் மா சதத்னா காலை பை, நீ உங்களை இந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்தை விட்டு தடுத்திருக்க மாட்டோம், பல காத்தலாக உங்களோடு சண்டையிட்டு இருக்க மாட்டோம். இப்ப உங்களுக்கு எங்களுக்கு இடையே பஞ்சாயத்து என்ன? நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கல. அப்ப நாங்க இதுதான பிரச்சனை, அதை கொண்டு போய் ஒப்பந்தத்தில் எழுதுனீங்கன்னா என்ன அர்த்தம்? அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு எதிரணியே மறுக்கிறார்கள். நபிகள் நாயகத்துக்கு கோபமே வருகிறது. என்னடா இது, அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க, இது எவ்வளவு தெளிவான ஒரு உண்மை, இதை போய் மறுக்கிறாங்க அப்படின்னு நபியவர்களுக்கு கோபம் வருகிறது. ஆனாலும் நபிகளார் என்ன செய்தார் தெரியுமா? அவர்கள் சொன்ன அந்த சொல்லுக்கு பதில் சொல்கிறார்கள். வல்லாஹி இன்னி ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான். பொய்யில் கதவத்து கூடி என்னை நீங்கள் பொய்ப்படுத்தினாலும் நான் அல்லாஹ்வின் தூதர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க. சரி பரவாயில்ல, நீ சொல்றது ஒரு நியாயம் இருக்குது, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டே தான் ஒப்பந்தத்தை எழுதணும். ஆகையினால் முகமது ரசூலுல்லாஹ் என்பதற்கு பதிலாக முகமது பின் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமதுக்கும் மக்கத்து காவிர்களுக்கும் இடையே செய்து கொள்ளப்படுகிற ஒப்பந்தம் என்று ஒப்பந்தத்தை திருத்துகிறாங்க சொல்றாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் கோபம்னா தாங்க முடியாத கோபம். அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை அழிப்பதா, அதை திருத்துவதா? அவங்களுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை, அந்த ஒப்பந்தத்தையும் ஒத்துக்கொள்ளவில்லை. சஹாபாக்களுக்கு அவ்வளவு கடுமையான கோபம் வருகிறது. நபிகளாருடைய வாழ்க்கையிலே ஒரே ஒரு தடவை நபி தோழர்களுக்கு நபிகளாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் சில நிமிடங்கள் மௌனம் காத்தார்கள் என்றால் நபிகளாருடைய வாழ்க்கையை விளைவித்த ஒரே ஒரு நிகழ்ச்சி ஹுதைபியா நிகழ்ச்சி. சஹாபாக்களால ஜீர்ணிக்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன ஒப்பந்தம் இது, என்ன ஷரத்து போட்டிருக்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கணுமா அப்படின்னு எல்லாருமே நபிகளாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அந்த நேரத்திலே மௌனம் காத்தார்கள் சில நிமிடங்கள். அப்படிப்பட்ட ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிற நேரத்திலும் கூட நபி அவர்கள் என்ன பார்த்தார்கள் என்றால், எதிரிதான் சொல்கிறான், நாம் நினைத்தால் அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் தடுத்து விடலாம், உனக்கு கற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லலாம், உங்களோடு சண்டையிடுவோம் என்று சொல்லலாம், அவர்களை வீழ்த்திவிட்டு மக்காவுக்குள்ளே நுழையலாம், எல்லா வாய்ப்பும் இருக்கிறது, எல்லா அதிகாரமும் இருக்கிறது. ஆனாலும் கூட எதிராளி கூற்றிலே ஒரு உண்மை இருக்கிறது, அவன் எதிரியாக இருந்தாலும் அந்த உண்மையை நான் ஒத்துக்கொள்வேன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்து காட்டுகிறார். இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே ஒரு மனைவி சொல்வதை ஏற்பதற்கு கூட பல நேரங்களில் கணவன்மார்களுக்கு மனம் வருவதில்லை. அவன் என்ன மனுஷன் சொல்றான், புள்ள சொல்வதை ஏற்கிறது மனம் வர மாட்டேங்குது. உனக்கு என்னடா தெரியும், நான் பெத்த புள்ள, எனக்கு நீ பாடம் சொல்லிட்டு வளர்ந்துட்டியா, என் சின்ன பிள்ளையா அவருக்கு அறிவு இருக்காதா, நம்மை விட வயதில் குறைந்திருந்தால் அறிவு இருக்காதா, அவர்களுக்கு நல்ல கருத்துக்கள் அவருடைய சிந்தனையை உதிக்காதா? இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு உபதேசித்த இறுதி பேருரையிலே சொன்னார்கள், வல்லி வல்லிவு ஷாஹிதுல் காயிப், இங்கே வந்திருக்கிறவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ருப்ப முபல்லகின் அவ்வாறு சாமி, எத்தனையோ எடுத்துச் சொல்லப்படுகிறவர்கள் என்னிடமிருந்து கேட்கிறவர்களை விட அந்த செய்தியை தெளிவாக புரிந்து பின்பற்றக்கூடும், அதை இன்னும் பாதுகாக்கக்கூடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? சஹாபாக்களாகிய நீங்கள் என்னிடம் நேரடியாக பாடம் படிக்கிறீங்க, நீங்க நான் சொல்றதை புரிஞ்சுக்கிறத விட, நீங்க நான் சொல்றதுல உள்ள செய்திகள் விளங்குறதை விட சில நேரங்களில் நீங்கள் யாருக்கு எடுத்து சொல்கிறீர்களோ அவர்கள் அதை இன்னும் விளக்கமாக புரிந்து கொண்டு அதை இன்னும் சிறப்பான முறையில அந்த செய்தியை கடைபிடிக்கிறவர்களாக இருக்கக்கூடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய பார்வையில சஹாபாக்கள் சிறந்த கருத்துக்களை சொல்வார்கள், உண்மை நான் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உங்கள்ட்ட தான் சிறந்த கருத்து வரும், உங்களுக்கு பின்னாடி யாருக்கும் வராதுன்னு யாரும் நினைச்சுக்காதீங்க, உங்களை விட அவன் பெரிய ஆளா இருக்கலாம், அவர்களை விட இன்னொருத்தர் பெரிய ஆளா இருக்கலாம். ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிவுடையவனுக்கு மேலும் இன்னொரு அறிவுடையவன் உலகத்திலே இருக்கிறான். இவன் தான் அறிவாளி ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. இவரு 30 வருஷமா இவர் பழந்து கொட்டை போட்டுருக்கிறாரு, அதனால இவருக்கு நிகராக யாரும் இல்லை சொல்ல முடியாது. மிகப்பெரிய அறிஞருக்கு தோன்றாத கருத்து ஒன்றுமே அறியாத பாமரனுக்கு தோன்றிவிடும். நபீலாவுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான உதாரணங்கள். யூதர்கள் வந்து ஒரு முறை நபீலாவிடத்திலே சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு இணை இல்லை, துணை இல்லை, அவனை இணை கற்பிக்காமல் வணங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வாதிடுகிறீர்கள், ஆனால் உங்கள் சமூகத்தவர்களே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறார்கள். எப்படி இணை கற்பிக்கிறார்கள்? காபத்துல்லாவின் மீது சத்தியம் என்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது செய்ய வேண்டிய சத்தியத்தை காபாவின் மீது சத்தியம் என்கிறார்களே, இது இணை இல்லையா? ஷிர்கான காரியம் இல்லையா? அப்பதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு திருத்துறாங்க, ஆமா கரெக்ட் தான், ஒரு யூதன் சொல்லுகிறான் என்று அவருடைய கூற்றை மறுக்கல, அதுல உண்மை இருக்குது, சரியானதை சொல்றாங்க, நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப உண்மையின் பக்கம் இருக்க விரும்பினால், நீதிக்கு சாட்சியாக ஆக வேண்டும் என்று விரும்பினால், நம்மிடத்தில் இருக்க வேண்டிய இரண்டு பண்புகள். ஒன்று, நம்மிடம் வரக்கூடிய செய்திகளை பரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும்.
ஆய்வு செய்ய வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும், ஆதாரங்கள் அடிப்படையில் முடிவு செய்ய வேண்டும். இவர் சொன்னார், அவர் சொன்னார், இந்த கூட்டம் சொல்கிறது, அந்த கூட்டம் சொல்கிறது என்று ஒரு கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த செய்தியை பரிசீலனை செய்து பார்த்து முடிவுக்கு வர வேண்டும். இன்னொன்று, அதிலே உண்மை இருக்கிறது என்பதை கண்டுகொண்டால் அவர் நம்மை விட பலகீனராக இருந்தாலும், நம்மை விட வயதில் குறைந்தவராக இருந்தாலும், நம்மை விட எல்லா வகையிலும் கீழ்நிலையில் உள்ளவராக இருந்தாலும் அந்த கருத்து உண்மை என்பதை அறிகிற பொழுது அதற்கு கட்டுப்படுகிறவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு பண்புகளும் நம்மிடத்திலே வரும் என்று சொன்னால் உலகத்திலே ஏராளமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும், நீதியை நிலைநாட்ட முடியும், மக்களிடத்திலே அன்பையும் சகோதரத்துவத்தையும் பாசத்தையும் நம்மால் நிலைநாட்ட முடியும். பல நேரங்களில் குரோதங்கள் வளர்வதற்கு, சண்டைகள் பெருகுவதற்கு நீதி செலுத்தாமை தான் முக்கிய காரணமாக அமைந்துவிடுகிறது. உரிய நீதி செலுத்தப்பட்டால் பிணைந்து கிடக்கிறவர்களுக்கு இடையிலே இணக்கம் உண்டாகும். அதனால்தான் திருமறை குர்ஆன் சொல்கிறது, வயின் தாயிஃபத்தானி மினல் மூமினீன இக்ததலு, மூமின்களில் இரண்டு பிரிவினர்கள் சண்டையிட்டுக் கொண்டால் ஃபாஸ்லிஹூ பைனஹுமா, அவ்விருவருக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். ஃபைன் பகத் இஹ்தாஹுமா அலல் உக்ரா, அவ்விருவரிலே ஒருவர் இன்னொருவர் மீது வரம்பு மீறினால் ஃபகாத்திலு அல்லதி தப்கி ஹத்தா தஃபீஅ இலா அம்ரில்லாஹ், யார் வரம்பு மீறுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையின்பால் திரும்புகிறவரை அவர்களுக்கு எதிராக நீங்கள் சண்டையிடுங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். நீதி நிலைநாட்டுவதன் வழியாக உலகத்திலே அமைதியை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு போதிக்கின்றான். எனவே இந்த விஷயங்களை உள்வாங்கி எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் நமக்கிடையிலே நீதியாளர்களாக வாழ்ந்து மரிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக அயனாவரம் பகுதியிலே நடைபெற்ற ஒரு மாற்றுத்திறனாளி சிறுமியை சீரழித்த செய்திகள் மீடியாக்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதை நாம் அறிகிறோம். நினைத்து பார்க்க முடியாத கொடுமைகள் நாளுக்கு நாள் நம்முடைய தேசத்தில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சின்னஞ்சிறுமிகளை 7 வயது, 8 வயது, 10 வயது, 6 வயது என்று சொல்லி குழந்தைகளை குழந்தைகளாக தூக்கி வைத்து கொஞ்ச வேண்டிய பருவத்திலே இருக்கிற சின்னஞ்சிறு குழந்தைகளை கூட பாராமல் அவர்களை சீரழிக்கக்கூடிய காம கொடூரர்களின் எண்ணிக்கை நாட்டிலே பெருகிக் கொண்டே போகிறது. நினைத்து பார்க்கவே முடியாத அளவிற்கு ஒழுக்கத்திலே நாடு வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் அது நடக்கிற நேரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஒரு வாரம் 2 வாரங்கள் பத்திரிகைகளில் மீடியாக்களில் விவாதிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அதை கடந்து அடுத்த செய்திக்கு நாம தாவி விடுகிறோம். அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு விடுகிறது.
இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு தீர்வு தான் என்ன? எத்தனையோ தீர்வுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டங்களை கடுமையாக்க வேண்டும், அதுவும் ஒரு தீர்வு தான். சமூக அமைப்பிலே சில மாற்றங்களை செய்ய வேண்டும், அதெல்லாம் ஒரு தீர்வு தான். ஆனால் இப்பொழுது நடைபெற்றிருப்பது என்ன? குற்றவாளிகளை கணிசமானவர்களை காவல்துறை கைது செய்திருக்கிறது. 17 பேரை கைது பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இருந்து வாக்குமூலங்களை வாங்குறாங்க. வரக்கூடிய வாக்குமூலங்கள் எல்லாம் ரொம்ப பகீரென்று நம்மை அதிர்ச்சி அடையக்கூடிய செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. சின்னஞ்சிறுமிய அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து இந்த மாதிரி கூட்டாக சேர்ந்து கொண்டு ஒரு தாத்தா என்கிற அளவிற்கு வயது முதிர்ந்தவராக கருதப்பட்டவர் கூட அந்த சிறுமியை சீரழித்திருக்கிறார் என்று சொன்னால் நினைச்சு பார்க்கவே நெஞ்சம் பதறுகிறது. 17 பேர் கைது பண்ணியாச்சு என்று காவல்துறை சார்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்மிடம் எழக்கூடிய கேள்விகள் என்ன என்று சொன்னால், இது போல இதற்கு முன்னர் நடைபெற்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையுமே பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கிறது. என்ன காரணம்? கைது செய்யப்பட்டவர்களை உரிய முறையிலே நீதிமன்றத்தில் நிறுத்தி உடனடியாக வழக்கை விசாரித்து சாட்சிகளை கொண்டு வந்து நிரூபித்து அவர்கள் மீது உண்டான குற்றம் நிரூபிக்கப்பட்டு உடனடியாக தண்டனை வழங்கப்படவே இல்லை. எந்த குற்றத்தில் வழங்கியிருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதே கற்பழிப்பு வழக்குகள்ல ஒவ்வொரு நாளும் நாட்டில் நூற்றுக்கணக்கான கற்பழிப்பு வழக்குகள் பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த வழக்குக்கு எப்ப தீர்ப்பு வருகிறது என்று பார்த்தால் 8 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு குற்றவாளிகள் ரொம்ப ஈஸியா தப்பிச்சிடுறாங்க. சாட்சிகளை கலைச்சிடுறாங்க, ஆதாரங்களை அழிச்சிடுறாங்க, நீதி வழங்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீதிபதிகளை விலைக்கு வாங்கிடுறாங்க. எவ்வளவோ காரியங்கள் நடந்து முடிஞ்சு 25 வருஷத்துக்கு பிறகு அதை வழக்கு போட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க அவங்களே போய் தொலைது விடுப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலைக்கு வருகிற அளவிற்கு நீதி வழங்குவதிலே நம் நாட்டிலே மிக மிக காலதாமதம் செய்யப்படுகிறது. அதுதான் இன்னைக்கு நாளுக்கு நாள் இந்த குற்றங்கள் பெருகிக் கொண்டே போவதனுடைய பின்னணியின் முக்கிய காரணம். இன்னைக்கு இருக்கிற மனநிலையில இந்த ஆட்கள் யாரு கையில கிடைச்சாலும் அடிச்சு கொள்வான். மக்கள் அப்படி இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் அப்படிதான் நடந்துச்சு. வழக்கறிஞர்களே சொன்னாங்க, இந்த குற்றவாளிகளுக்கு நாங்கள் வழக்காட மாட்டோம்னு சொல்லுகிற அளவிற்கு உறுதி எடுக்கிறார்கள். அவங்களே இவர்களை குற்றவாளிகளையே பார்த்துட்டு இருக்கிறவர்கள் வழக்கறிஞர். வழக்கறிஞருடைய வேலை என்ன? நீதிமன்றம் சொன்னாலே குற்றவாளிகளையே பார்த்துக் கொண்டிருக்கிற ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறவர்களையே அவர்களாலேயே இவர்களை பார்த்து ஜீரணிக்க முடியலன்னு சொல்லி சொன்னா அப்ப எவ்வளவு கோபத்திலே நீங்க சமூகம் இருக்கிறது. எல்லாருமே கடுமையான வெறுப்புல இருக்கிறார்கள். ஆனால் இந்த வழக்கிற்கு இவர்கள் இன்னும் 20 வருடம் கழித்து தீர்ப்பு சொல்ல ஆரம்பித்தால் இந்த உணர்வு அன்றைக்கு இருக்குமா? இருக்கவே இருக்காது. அதுக்கு எல்லாமே மாறி போயிடும். அவன் நிஜமான நீதி, உண்மையான நீதி என்று சொன்னால் உடனடியாக வழங்கப்படுகிற நீதி தான் உண்மையான நீதி.
அரசியல் சட்டத்தில் நீதிமன்ற கோப்புகளிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை மேடைகளிலே பேசுகிறார்கள். தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். பேச்சுனா நல்லா தான் இருக்கு. ஆனா எல்லா நீதியும் தாமதமாக தான் வழங்குறீங்க, இந்த நீதியை வழங்குறது வழங்காம இருந்து போயிடலாமே என்று நினைக்கிற அளவிற்கு தான் நீதிமன்றங்களுடைய நிலவரை இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் அதிலே வழக்கு போட்டாச்சு, கைது பண்ணியாச்சு, அதோட தன்னுடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருவாங்க. உரிய சாட்சியங்களை ஆதாரங்களை சமர்ப்பிக்காமல் குற்றவாளிகள் தப்பிச் செல்வதற்கு உரிய முறையிலே பல நேரங்களில் காவல்துறை கொண்டு கொள்கிறது. இந்த வழக்கும் அப்படி பத்தோடு பதினொன்றாக கடந்து சென்றால் இன்றைக்கு ஒரு சிறுமி சீரழிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் நாளைக்கும் இதே நிகழ்வு தொடரும். தொடரக்கூடாது என்று சொன்னால் அரசு, நீதிமன்றம், காவல்துறை எல்லாமுமாக சேர்ந்து இது போன்ற குற்றவாளிகளுக்கு தண்டனை கடுமைப்படுத்தப்படுகிற அதே நேரத்தில் உடனடியாக விசாரிப்பு தாமதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. 4 நாள் போதுமானது, அதிகபட்சமாக 4 நாள் போதுமானது. எல்லாம் இருக்கிறது, சிசிடிவி கேமரா பதிவுகள் இருக்கிறது, சம்பந்தப்பட்ட பெண் பாதிக்கப்பட்டதற்கு முன்னால மருத்துவ ரிப்போர்ட்டுகள் இருக்கிறது, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுடைய வாக்குமூலம் இருக்கிறது. இதுக்கு பிறகு அவங்க கொண்டு போய் ஜெயில வச்சு 7 வருஷத்துக்கு சோறு போட்டு 7 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வா, வாயா போட்டு வாயா போட்டு வாயா போட்டு அரசு பணத்தை வீணடிச்சு இது மாதிரி காரியங்களை செய்வார்களானால் ஒரு காலத்திலும் நம்முடைய நாட்டிலே குற்றங்களை ஒழிக்க முடியாது, குறைக்கவும் முடியாது. நிஜமாகவே நாடு அமைதி பூங்காவாக வாழ வேண்டும் என்று விரும்பினால் நீதி செலுத்த வேண்டிய இடத்திலே இருக்கிற அரசு, காவல்துறை, நீதிமன்றம் அனைத்தும் விரைவாக ஒரு வார காலத்திற்குள்ளாக இந்த வழக்கை அவர்கள் முடித்து தீர்ப்பளித்து மக்கள் மன்றத்திலே குற்றவாளிகளை தூக்கிலே ஏற்ற வேண்டும். அப்படி செய்வதனால் இந்த குற்றங்கள் குறைவதற்கு ஒரே வழியாக இருக்கும். நாமும் இதை புரிந்து மக்களுக்கும் புரிய வைப்போமாக. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் வரக்கூடிய நல்லவர்களை தந்தருவார்கள்.